ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா வந்து கதிர் கூட சேர்ந்து வாழ்கிற முடிவு செய்கிறதுக்காக ரகுராம் கிட்ட வந்து மனசு விட்டு எல்லாத்தையும் சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து விடாமல் வந்து எப்படியாவது வந்து நம்ம ஜெயிச்சாகணும் போட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பேட்மிண்டன் போட்டிக்காக. அந்த சமயம் பார்த்தா தனாக்கு லைட்டாக வந்து கால் வந்து லைட்டாக சுலுக்கிக்குது. சுலுக்குனோன்னு வந்து இந்த பக்கம் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே சொல்கிறாங்க இந்த மாதிரி என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ஓரமாக நின்று பார்த்துட்ருக்காங்க. ரகுராம் வந்து சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைப்பா, விடாமல் வந்து போட்டிக்காக வந்து பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தேன்னா அந்த சமயம் விளாட்றப்ப லைட்டாக சுலுக்கிருச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், இன்னும் ஒரு 2 நாளில் சரியாயிடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல, உன்னோட லட்சியத்துக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் கடுமையாக போராடுறல்ல, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இப்போதாம்மா வந்து ரகுராமோட பொண்ணுன்னு நினைக்க பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் தனாவை ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே வந்து அப்படியே வந்து மெத்தையில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் தனா நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நீ நினச்சபடி எல்லாமே நடக்கும் அப்படின்னு வந்து ஜானகி சொல்கிறப்ப, அது எனக்கு தெரியுமா, நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாவோட சந்தோஷத்துக்காகவாவது நான் வந்து ஜெயிக்கணும் இல்லை அப்படிங்கிறப்ப மாயா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ முதல்ல வந்து நல்லபடியாக பார்த்து கவனமாக இரு அப்படிங்கிற, சரிக்கா இனிமேல் கவனமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தனா கிட்ட வந்து ஜானகி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி, இங்கே பாரு, உன் அப்பாவுக்கு நீ வந்து எது சொன்னாலும் வந்து கேட்பாங்க, அதனால் நீ பேசாமல் போட்டியில் வந்து ஜெயிச்சிரு, நீ ஜெயிச்சு கதிரை வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அவர் கூட சேர்ந்து வாழ ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் சரி இந்த பக்கம் மாயாவும் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அம்மா என்னம்மா இந்த மாதிரி வந்து அப்பா கிட்ட வந்து ஜெயிச்சதா வந்து நான் ஜெயிச்சதுக்கப்புறமா வந்து கதிர்க்கு பிடிச்சிருக்கு சேர்ந்து வாழணும்னு சொன்னால் வந்து ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறப்ப, நிச்சயமாக நீ எது கேட்டாலும் உங்கள் அப்பா வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ இனிமேல் வந்து இது சூப்பர் ஐடியா, இப்போ நான் இது வரைக்கும் எனக்காக விளாண்டது போக இனிமேல் வந்து கதிர்க்காக விளாட்றேன், எப்படியாவது வந்து நான் ஜெயிச்சு போட்டியில் அப்பாவை பெருமை தேடி தந்து என்ன சாம்பியன் ஆகிட்டு அதுக்கப்புறமா கதிரை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சேர்ந்து வாழணும் ஆசைப்பட்றேன் அப்படின்னு நான் சொல்கிறேன், இனிமேல் நான் வந்து வெறும் போட்டியில் வந்து கதிர்க்காக மட்டுமே விளாண்டு ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இப்போ தான் வந்து கதிர் மேலே உள்ள காதல் எல்லாம் வெளில வருது போல் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து க்யூட்டாக வந்து கிண்டல் பண்ணோன்னே, போக்கா எப்போ பார்த்தாலும் என்னை கிண்டல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீ ரெஸ்ட் எடு, எப்படியும் உன் புருஷன் வந்து உனக்கு வந்து வெந்நீர் ஊத்துறம் இதெல்லாம் வந்து கொடுப்பான், அப்போ நீ வந்து பார்த்துக்க தனியாக இரு, நான் எதுக்கு குறுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா போனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து கதிர் வந்து கரெக்டாக வராங்க. வந்தோடனே வந்து தனா பக்கத்தில் அப்படியே உட்காந்துட்டு தனாவோட காலை வந்து அப்படியே மடியில் வச்சுக்கிட்டு அப்படியே அவங்களுக்கு வந்து தேவையானது வந்து அப்படியே வந்து காலெல்லாம் வந்து ஒத்தரம் கொடுக்குற மாதிரி கையை பிடிச்சி காலை பிடிச்சி அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். செமையாக இருந்துச்சு அந்த சீன் வந்து எமோஷ்னலாக. இந்த பக்கம் கதிர் வந்து தன்னோட பொண்டாட்டி மேலே வந்து எவ்வளோ தூரம் அன்பாக இருக்காங்கங்கிறத வந்து அக்கறையை வந்து காட்டுறாங்க. அதே மாதிரி கதிர் நீ வந்து கொஞ்சம் கூட வந்து என் மேலே வந்து கோவமே இல்லாமல் இருக்க பற்றியா, நிச்சயமாக வந்து உனக்காகவே வந்து நான் எப்படியாவது அப்பா கிட்ட வந்து நான் வந்து போட்டியில் வந்து ஜெயிச்சு கப்போடு வந்து நிச்சயமாக வந்து உன்னை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, உன் கூட சேர்ந்து வாழ்கிறேன்னு நான் சொல்லி இதுதான் ஜெயிச்சு காட்டுறேன் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு சபதம் போட்டிருக்கேன். அது உன்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் இப்போ நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா வந்து நீயே வந்து மேற்கொண்டு வந்து அப்பா கிட்ட சொல்லிட்டேன்னா பிரச்சனை வந்து பெருசாகிடும், அதனால் இதை யாருக்கும் தெரியாமல் நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து அப்படியே ஓரமாக இந்த எல்லா விஷயத்தையும் வந்து பத்மா வந்து பார்த்துட்டு என்ன இவங்க ரெண்டு பேரும் வந்து நாளுக்கு நாள் வந்து நெருக்கமாகிட்டே போகிறாங்க, இதை வந்து நம்ம அண்ணங்கிட்ட வந்து சொல்லலாமா, வேண்டாம் வேண்டாம், அவர்கிட்ட சொல்லி அவர் இங்கே போன ட்ரிப்பு மாதிரி வந்து பார்த்துட்டாங்கன்னா அப்போ தனா மனசுலேயும் வந்து கதிர் இருக்கானா அப்படிங்கிற சந்தேகம் மட்டும் வந்துருச்சுன்னா அவருங்க சேர்த்து வச்சுட்டாலும் வச்சிருவார். அதனால் இப்போதைக்கு நம்ம அமைதியாக இதை சொல்லாமல் இருக்க தான் நல்லதுன்னு முடிவு பண்ணுறாங்க.